ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கைமணம் மாறாத மசாலா அரைச்ச மீன் குழம்பு. ஸோ மீன் குழம்பே பிடிக்காது அப்படின்றவங்க கூட இப்படி ஒரு மசாலாவோட அம்மா கையால் சாப்பிடும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் குழம்பே பிடிக்காது அப்படின்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு மசாலாவோட எங்கள் அம்மா கையால் சாப்பிடும்போது எல்லாருமே மீன் குழம்பு வேணான்றவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஸோ அப்படி ஒரு ரெசிபியை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி welcome back to our channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோலாம் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ இதோட உரிச்ச பூண்டு பற்கள் ஒரு ஆறு ஏழு போல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கோம். பூண்டு பற்கள் ஒரு ஆறு ஏழு போல், சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மசாலா அரைச்சி மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடுக்கும் தோசை இட்லிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோம். நீங்கள் ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. ஸோ நம்ம இந்த மசாலாவை அரைச்சி சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கலாம். ஒரு ஆறு ஏழு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க புளி கரைசலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாய் தூள். காரம் மீடியமாக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த மசாலா ஐட்டம் ஆற வச்சு நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கோங்க. ஏழு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம மீன் குழம்பு கார குழம்புக்கெல்லாம் ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஏழு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கோம். ஹீட்டானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு பாதி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடியாக கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ இதோடு நம்ம அரைச்ச மசாலா ஐட்டமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதோட நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சு அந்த கரைசலும் இதோடு சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்ட் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. ஸோ கல் உப்பாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி விட்டுலாம் நல்லா அது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் மீன் துண்டுகளையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சின்ன மீன் சங்கரா மீன் தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெரிய மீன்கள் வந்து குழம்பு செய்யறதை விட இந்த மாதிரி சின்ன மீன் வாங்கி குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வறுத்து சாப்பிட்றதுனாலும் சரி குழம்பு வைக்கிறதுக்கும் இந்த சின்ன மீன் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மீன் துண்டுகளை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க விடக்கூடாது.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இல்லைன்னா மீன்கள்லாம் குழம்போடு கரைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ரொம்பவே சூப்பரான அம்மா கைமணம் மாறாத இப்படி ஒரு மசாலா அரைச்ச மீன் குழம்பை இந்த வீக்கெண்ட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சாதத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கும் இந்த மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மசாலா அரைச்ச மீன் குழம்பை நீங்களும் இந்த வீக்கெண்ட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் ரெசிபி. செஞ்சு கொடுத்தா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது பார்க்கும்போதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் cooking வீடியோவில் மட்டும் இல்லை friends, beauty tips, Pooja tips, பல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.